அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆங்காங்கே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மாற்று மத நண்பர்களே, சொந்தங்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, இன்றைய தினம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மயிலாடுதுறை மாவட்டம் சார்பாக டெல்லியிலே கடும் குளிரிலும் தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் மிக நீண்ட ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய நம்முடைய விவசாய சொந்தங்களுக்கு ஆதரவாக நாமெல்லாம் இந்த தருணத்திலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கு எழுப்பியுள்ளோம். இந்த நாட்டினுடைய சாபக்கேடு என்றுதான் சொல்ல வேண்டும். நம்மை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள், உலகத்தில் எத்தனையோ நாடுகள் இருக்கிறது, எத்தனையோ ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்கள், எத்தனையோ அதிபர்கள், பிரதமர்கள் என்று அந்த நாட்டை ஆளக்கூடிய பல தலைவர்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் எந்த நாட்டு அதிபரும் சரி, எந்த நாட்டு பிரதமரும் சரி, தன் நாட்டில் வாழக்கூடிய சொந்த மக்களை கசக்கி பிழியக்கூடிய செயல்களை ஒருபோது செஞ்சதை நான் பார்க்கல. வரலாற்றுல பல்வேறு விதமான கொடிய அரசர்கள் எல்லாம் பார்க்கிறோம். முசோலினியை பத்தி பேசுறோம், ஹிட்லரை பத்தி பேசுறோம், இன்னும் மிகப்பெரிய கொடுங்கோலர்களை பத்தி பேசுறோம். ஆனால் அவர்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு நரபலி நரேந்திர மோடியாக இந்த பிரதமர் இன்னைக்கு வீற்றிருக்கிறார் என்று சொன்னால் இவருடைய இந்த நிலை எவ்வளவு வெட்கக்கேடா என்பதை இன்று உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. நான் சாதாரணமாக பேசல, சாதாரணமாக பார்க்கல. ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இவர்கள் மக்களை கசக்கி பிழிய வேண்டும் என்பதற்காக நாட்டு மக்களின் மீது அக்கறையின்றி கார்ப்பரேட்டுகள், முதலாளிகள் மீது அக்கறை கொண்டு பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்தார்கள். ஜிஎஸ்டி என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அந்த சட்டம் குறித்து இந்தியாவில் உள்ள எல்லா பொருளாதார வல்லுநர்களும் வியாபாரிகளும் கடுமையாக கண்டனம் தெரிவித்தார்கள், எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் சங்கிகள் மட்டும் பேசினார்கள், ஜிஎஸ்டியை கொண்டு வந்துட்ட நாடே முன்னேற்றம் அடையும், நாட்டுல செல்வம் வந்து கொளிக்கும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்கும். ஜிஎஸ்டியை கொண்டு வந்தியே, அப்படி ஏதாவது வந்திருக்கா? அரே, சட்டத்தை கொண்டு வருவதற்கு பசப்பு வார்த்தைகளை பேசுகின்றீர்களே, ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மக்களை கசக்கி பிழிய வேண்டும் என்பதற்காக இவ்வளவு பெரிய கொடிய வார்த்தைகளை பேசுகின்றீர்களே, நீங்கள் கொண்டு வந்த எந்த சட்டமாவது நாட்டில் இந்த ஆறாண்டு காலத்துல நீங்கள் கொண்டு வந்த எந்த சட்டத்தாவது நாட்டு மக்களுக்கு பயனளிச்சிருக்க? ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் தெருவுல விட்டான். பண மதிப்பிழப்பு நடவடிக்கை என்று சொல்லி இந்த பண மதிப்புல ஒரு நாள் நைட்ல ஒரு உத்தரவின் மூலமாக ஐநூறு ரூபாய் செல்லாது, ஆயிரம் ரூபாய் செல்லாது சொன்னீங்களே,
ஐம்பது நாள் அறுபது நாள் மக்களை பணப்புழக்கம் இல்லாமல் வியாபாரிகளும் சிறு தொழில் பார்க்கக்கூடியவர்களும் நசுங்கி செத்தானே. நான் கேட்கிறேன், அந்த சட்டத்தை கொண்டு வரும்போது நரேந்திர மோடி என்ன சொன்னார்? பாஜக என்ன சொன்னது? அவர்கள் எல்லாம் விடுங்க, இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் என்று தன்னை பேசுகின்றாரே, கட்சி ஆரம்பிக்க போறோம் என்று வீட்டுக்குள்ள வந்து பேட்டி கொடுக்கின்றாரே, இந்த ரஜினிகாந்த் என்ன சொன்னார்? புதிய இந்தியா பிறந்திருக்கிறது, கருப்பு பணங்கள் எல்லாம் ஒளிந்து விடும், தீவிரவாதம் எல்லாம் ஒளிந்து விடும், எல்லா பணமும் பேங்குக்கு வரும் பொழுது ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கோடி நாட்டுக்கு நன்மை பயக்கும் சொன்னீங்கல்ல, சட்டம் கொண்டு வந்தீங்கல்ல. உங்க நீங்க கொண்டு வந்த சட்டத்தின் காரணமாக மக்கள் கஷ்டப்பட்டாங்கல்ல, வேதனைப்பட்டாங்கல்ல. அந்த சட்டத்தின் மூலமாக பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் மூலமாக நாட்டில் ஏதாவது பயனடைஞ்சதா? கருப்பு பணம் ஒளிஞ்சிருக்க, வேலை வாய்ப்பு இல்லாமல் ஆயிருக்க, பணக்காரன் ஏழையா இருக்கிறான. அட முட்டாள்களை, சட்டங்களை கொண்டு வர வேண்டும். உங்களுடைய முட்டாள் சட்டங்களை, உங்களுடைய கருப்பு பணங்களை மாற்ற வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழக்கூடிய மக்களை எல்லாம் கசக்கி பிடிகின்றீர்களே, ஏழை மக்களின் மீது யுத்தம் தொடுக்கின்றீர்களே, நியாயமா? இது நீதியா? ஆனா ஒவ்வொன்னும் கொண்டு வரும்போது இப்படித்தானே சொன்ன. இன்னைக்கு என்ன சொல்ற? நாங்க வேளாண் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம், இந்த சட்டத்தின் மூலமாக வியாபாரி விவசாயிகள் எல்லாம் லாபம் பெறுவான், மிகப்பெரிய அளவுக்கு செல்வம் கொளிக்கும். எப்படா கொளிக்கும்? ஆனா ஏற்கனவே நாட்டுல வேளாண் ஒழுங்குமுறை ஆணையம் இருக்கு. விவசாயிகள் எல்லாம் தன்னுடைய வேளாண் பொருட்களை அதன் மூலமாக விற்பனை செய்து கொண்டு இருக்கிறான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டில் இருக்க, கர்நாடகாவில் இருக்க, பஞ்சாப்ல இருக்க, நாடு முழுவதும் அந்தந்த மாநில அரசுகள் ஒரு வேளாண் ஒழுங்குமுறை ஆணையத்தை ஏற்படுத்தி வேளாண் பொருட்களை அரசே கொள்முதல் பண்ணி, எந்த அளவுக்கு தெரியுமா? சில நேரங்களில் உற்பத்தி பெருகிவிடும், சில நேரங்களில் உற்பத்தி இல்லாமல் ஆகிவிடும். அப்படி உற்பத்தி பெருகி போயிட்டுனா அதுக்கு விலை இல்லாமல் போய்விடக் கூடாது என்பதற்காக அரசே ஒரு விலையை நிர்ணயிக்கும். குறைந்தபட்ச ஆதார விலை என்ற ஒரு விலையின் மூலமாக எவ்வளவுதான் விவசாய பொருட்கள் உற்பத்தி செய்தாலும் அரசாங்கம் தக்க வைத்துக் கொள்வான், நாங்க அதை எடுத்துக்கொள்றோம். ஒரு மூட்டைக்கு உதாரணத்திற்கு ஒரு நெல் மூட்டை இருக்க ஆயிரம் ரூபாய் குறைந்தபட்ச விலை. இது நிறைய எத்தனை மூட்டை விளைஞ்சாலும் சரி இதுக்கு குறையாம நான் எடுத்துக்கொள்றேன். இப்படி அரசு ஒரு விலையை நிர்ணயித்தால் தான் தனியார்கள் குறைத்து அதை வாங்க முடியாத நிலை ஏற்படும். இதான வேளாண் ஒழுங்குமுறை ஆணையம். இன்னைக்கு இது ஒழுங்கா தானே செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. சரி, ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொள்வோம். வேளாண் ஒழுங்குமுறை ஆணையத்தில் சில பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க, சில சரியில்லாத விஷயம் இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப என்ன செய்யணும்? சரியில்லாததை சரி செய், பிரச்சனையை தீரு.
இதுதானே புத்திசாலித்தனம், இதைத்தான் அரசாங்கம் செய்யணும். அதை சரியில்லாததை விட்டுவிட்டு இப்ப என்ன கொண்டு வர்றான் தெரியுமா? வேளாண் ஒழுங்குமுறை ஆணையத்தை அப்படியே நீர்த்து போக செய்ய வேண்டும் என்பதற்காக அம்பானியும் அதானியும் இன்னும் பல கார்ப்பரேட் நிறுவனங்களும் நேரடியாக விவசாயிகளிடம் பொருட்களை கொள்முதல் செய்வான். நல்லா நீங்க சிந்திச்சு பாருங்க, எந்த கார்ப்பரேட் கம்பெனியாவது எந்த பணக்காரனாவது நஷ்டத்துக்கு வியாபாரம் பார்ப்பான? நஷ்டத்துக்கு விளை பொருட்களை விலைக்கு வாங்குவான? நெல் விளைஞ்சிருக்குன்னு சொன்ன எப்ப வருவான் தெரியுமா? அதனுடைய ஈரம் காய வேண்டும் என்பதற்காக பல நாட்கள் காத்திருப்பான். ஈரத்தோட எடை போட்ட எடை கூடும், அதுக்கும் சேர்த்து விலை கொடுக்கணும். அரசாங்கமாக இருந்த நாளைக்கு நம்மளோட ஓட்டு வாங்க வர வேண்டும் என்பதற்காக அது அப்படியே விவசாயத்தை கொள்முதல் பண்ணுவான். இதானே சட்டம், இதைத்தானே பார்த்தோம். இப்ப அம்பானி எப்படி வாங்குவான? அம்பானிக்கு அந்த நம்பிக்கை வருமா? அம்பானி எப்படி துட்டு கொடுப்பான? அதானி எப்படி துட்டு கொடுப்பான? நான் கேட்கிறேன். ஆனா இந்த சட்டத்தால விவசாயிகள் பலன் பெறுவாங்க என்ற போலி பசப்பு வார்த்தைகளை கூறுகின்றீர்களே, விவசாயி ஏன்டா போராடுற? இந்த சட்டத்தால எனக்கு பலன் இருந்தா, இந்த சட்டத்தால எனக்கு நன்மை இருந்தா, இந்த சட்டத்தின் மூலமான எனக்கு பல விஷயங்கள் கிடைக்கும் என்று சொன்ன, குளிர்ல கிடக்கான, உயிரை விடுதானே, ரோட்லயே குளிக்க, ரோட்லயே சாப்பிடுதான், இந்த சட்டம் வாபஸ் பெறாத வரைக்கும் டெல்லியை விட்டு நகல மாட்டேன் என்று விவசாயி இருக்கானே, மறக்க முடியுமா? நரேந்திர மோடி இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? குளிர்ல போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளை கூப்பிட்டு வைத்து பேச்சுவார்த்தை நடத்த துப்பில்லாத இந்த நரேந்திர மோடி சினிமா கூத்தாடி கங்கனா ராவத்தோடு கால் மீது கால் போட்டு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோமே, இந்த நாட்டு மக்களுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். உண்மைதானே? அட பாவிகளா, காங்கிரஸ் ஆட்சி, அதுக்கு முன்பாக இருந்த ஆட்சி, ஒரு மாற்று வேணும், நாட்டுல சில சட்டங்கள் அதுதானே ஓட்டு போட்டோம், அதுக்குதானே மக்கள் ஓட்டு போட்டேன். ஆனா ஓட்டு போட்டோம் அன்னைக்கு முடிக்கா என்னடா இது? விவசாயி குளிர்ல கிடக்க, லட்சக்கணக்கானவர் திரண்டு நிற்கிற, ரோட்ல சாப்பிட்டு கொண்டு இருக்கிற, ரெண்டு மூணு பேர் செத்து போயிருக்கிற, இன்னும் பல லட்சம் விவசாயி தன் இருப்பிடத்தை துறந்து டெல்லியை பார்க்க உள்ள நுழைஞ்சு கொண்டிருக்கிற, தேசிய நெடுஞ்சாலைகள் எல்லாம் முற்றுகையிடுத, இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கிற, எவ்வளவு பெரிய போராட்டம்! யாரடா ஏமாத்துறீங்க? யார்கிட்ட பசப்பு வார்த்தை சொல்றீங்க? இவன் என்ன நினைச்சுக்கிட்டான்னா, விவசாயி படிக்காதவன், விவசாயி பாமரன், விவசாயிக்கு என்ன தெரியும், எந்த சட்டம் போட்டாலும் ஏற்றுக்கொள்வதும் விதி என்று நம்பிய நரேந்திர மோடியை இன்று விவசாயிகள் உச்சியில் ஏறி குடுமையை பிடித்திருக்கின்றார்கள்.
நரேந்திர மோடி நினைத்தார், எத்தனை சட்டம், எத்தனை போராட்டம், எவ்வளவு பெரிய சட்டங்களை கொண்டு ஏத்துக்கொண்டு தானே நினைச்சான். சிஏஏ என்ஆர்சியில ஏற்பட்ட மூக்குடைப்பு நரேந்திர மோடிக்கு மீண்டும் ஒரு முறை கிடைத்திருக்க சகோதரர்களே. இந்த போராட்டம் ஓயாது. இந்த விவசாயி திரும்ப மாட்டான். அடே நரேந்திர மோடியே, பாஜக கட்சிக்காரனே, அவருக்கு சப்போர்ட்டா அளிக்க சங்கி கும்பல்களே, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் எண்ணுவது போல, நீங்கள் நினைப்பது போல நாட்டு மக்கள் அனைவரும் முட்டாள்கள் கிடையாது, அனைவர்கள் மூடர்கள் கிடையாது. இன்னைக்கு முகநூல் உலகண்டா பார்க்காம், செய்தியை பார்க்கிறான். டெல்லியில இருந்து கொண்டு செங்கோ மயிலாடுதுறையில பேசுறான், மயிலாடுதுறையில இருந்து கொண்டு அமெரிக்காவில பேசுறான். ஒரு விவசாயிய ஒரு விவசாயி இணைக்கிறான். பாத்தியா எவ்வளவு பெரிய மக்கள் திரண்டு இருக்கிறான். எவனா நிக்க முடியுமா? எத்தனை நாள் போராட்டம்? ஷாஹீன் பாக் போராட்டத்தை இந்த நாட்டு மக்கள் போராட வேண்டும் என்பதற்காக நாம் தொடங்கி வைத்தோம். அதனுடைய தொடர்ச்சியை இன்று விவசாயிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்க அப்படித்தான் இந்த இந்தியாவில நம்மை ஆளக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் நம் மீது அக்கறைப்பட்டவர்கள் கிடையாது, நம் மீது கருணை காட்டக்கூடியவர்கள் கிடையாது, நம்முடைய நிலைகளிலிருந்து சிந்திப்பவர்கள் கிடையாது. அவருடைய கவலைகள் எல்லாம் அம்பானி மீது இருக்கும், அதானி மீது இருக்கும், டாட்டாவின் மீது இருக்கும். ஏன் இவன் தான் தேர்தலுக்காக நிதி கொடுக்கணும். பல மாநிலங்களில் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறானே, ஆட்சியை கவுக்குறானே. ஒரு எம்எல்ஏ கூட வராத மாநிலங்களில் எல்லாம் பாஜக ஆட்சி அமைக்க துட்டு வேணும்ல, யார் கொடுப்பா? இந்த கம்பெனிக்காரன் தானே கொடுக்க, இந்த அம்பானி தானே கொடுக்குற, இந்த அதானி தானே கொடுக்குற. அப்ப நரேந்திர மோடிக்கு அவர்கள் மீது தான் அக்கறை இருக்கும். உண்டா இல்லையா? அரசியல் மட்டுமல்ல, உண்மையா இல்லையா சகோதரர்? எண்ணி பாருங்க. ஏன் இன்னைக்கு அம்பானி அதானி வரவேற்கிறான், கார்பரேட்டுகள் வரவேற்கிறான், முதலாளிகள் அவனுக்கு லாபம். எவனுக்கு லாபம் இருக்கிறதோ அவன் வரவேற்பான், எவன் நட்டப்படுகின்றானோ அவன் ரோட்டில் வந்து போராடுவான். இன்ஷா அல்லாஹ் விடமாட்டோம். விவசாயிகள் யாரோ இல்ல, விவசாயி என்பது எல்லோருக்கும் பொதுவானவர்கள். விவசாயிகள் எல்லா ஜாதியிலும் இருக்கா, விவசாயி எல்லா மதங்களிலும் இருக்கிறான், விவசாயி எல்லா கட்சிகளிலும் இருக்கிறான். விவசாயி என்பது அவன் எல்லோருக்கும் பொதுவான செல்ல பிள்ளை. அந்த செல்ல பிள்ளையின் கண்ணில் இன்று நரேந்திர மோடி கையை விட்டிருக்கின்றார். இந்த கை முறிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். நடக்காது. நீங்கள் அறிவிக்காத ஒரு யுத்தத்தை, அறிவிக்காத ஒரு போரை விவசாயிகள் மீது திணித்ததன் விளைவு இன்று ஒட்டுமொத்த நாடும் கொந்தளித்து போய் நிற்கின்றது. எவ்வளவு பெரிய அநியாயங்க.
எவ்வளவு பெரிய அக்கறை. விவசாயிங்க சாதாரணமானவன, எந்த தொழில் பார்க்கக்கூடியவனாக இருந்தாலும் சரி, ஒரு தொழிலை தொடங்குவான், லாபம் ஏற்பட்டால் அந்த தொழிலை தொடர்ந்து நடத்துவான், நட்டம் ஏற்பட்டால் அந்த தொழிலை விட்டு இன்னொரு தொழிலுக்கு மாறிடுவான். ஆனா விவசாய நிலைமை என்ன தெரியுமா? நாத்து நடுவான், காத்து கொண்டு இருப்பான், பூச்சி மருந்து அடிப்பான், நல்லா வளரக்கூடிய நேரத்துல மழை வந்துரும், போட்ட மானியம் எல்லாம் மண்ணோட போயிரும், கண்ணு முன்னால பார்ப்பான், எல்லாம் வம்பா போச்சே, எல்லாம் நாசமா போச்சே. அப்ப கூட இந்த விவசாயி நினைப்பான், பரவாயில்ல, அடுத்த முறை விவசாயம் செய்து அடுத்த முறை உற்பத்தி செய்து இந்த உணவுகளை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனையில விவசாயத்தை விட்டு வெளியேறாமல் நட்டம் ஏற்பட்டாலும் பிரச்சனை ஏற்பட்டாலும் எலிக்கறிகளை சாப்பிட்டாலும் விவசாயம் செய்ய வேண்டும் என்ற லட்சிய உணர்வோடு ஒவ்வொரு விவசாயியும் தன்னுடைய விவசாய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாரே. இவன் வயிற்றுல அடிக்கிறா பாவி, நீ நல்லா இருப்பியா? நான் கேட்கிறேங்க, வெறும் ஒரு ஆதங்கத்துல பேசல, உணர்வுல பேசல. ஒரு விவசாயினுடைய வலி, ஒரு விவசாயினுடைய வேதனை, ஒரு விவசாயினுடைய மன கஷ்டம் யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது உணர முடியுமா? அந்த விவசாயி என்னைக்காவது ரோட்டுக்கு வந்திருக்கிறானே, என்னைக்காவது டிவியில வந்து பேசியிருக்கானே? ஆனா கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடியவனுக்கு சின்ன காய்ச்சல் அடிச்சா கூட பக்கம் பக்கமாக செய்தி, டெய்லி டிவி விவாதிக்கு ஏன் பணம் இருக்கு, காசு இருக்கு. ஆனா விவசாய கடனை அடைக்க முடியாம தூக்கு போட்டு சாவுதான். பசியின் கொடுமையில எலிக்கறியையும் பூனைக்கறியையும் சாப்பிட்டு வாழ்நாள கழிக்கிறான். இவர்கள் மேல போர் தொடுக்கிறப்பா, இவர்களை விட்டு வைக்கலையா? நீ எத்தனையோ சட்டங்களை போட்டு இந்த சமுதாயத்தை, இஸ்லாமிய சமுதாயத்தை நெருக்கின. இஸ்லாமிய சமுதாயம் உன்னை எதிர்கொள்ளும், உன் அப்பனை எதிர்கொள்ளும். இஸ்லாமிய சமுதாயம் எவனையும் சந்திக்க ஒருபோதும் தயங்காது. அது நீ என்ஆர்சி கொண்டு வந்தாலும் என்பிஆர் கொண்டு வந்தாலும் எல்லாத்தையும் போட்டு போலப்போ எந்த பூச்சாண்டி எங்கிட்ட பலிக்காது. அதை நாங்க தனியா பார்த்துக்கிடுறோம். இன்னைக்கு சிலர் சொல்றாங்கல்ல, என்ஆர்சி வரும் வரட்டுண்டா, என்பிஆர் வரட்டுண்டா, மீண்டும் ஷாஹின் பார்க் மட்டுமல்ல இந்தியா ஸ்தம்பிக்கக்கூடிய போராட்டங்களை சமூகம் முன்னெடுக்கும். அது வேற. ஆனா இன்னைக்கு என்ன, நாங்க தானே எதிரி, எங்களை தானே அடிப்ப, எங்களுக்கு தானே சட்டம் கொண்டு வருவேன். எல்லாரும் நினைச்சான் பிஜேபி முஸ்லிம்களுக்கு எதிரி இல்லடா, விவசாயிக்கு எதிரி, வியாபாரிகளுக்கு எதிரி, பட்டதாரிகளுக்கு எதிரி, பாமர மக்களுக்கு எதிரி. ஏன் இவர்கள் மனிதர்களுக்கு எதிரி. இந்த மக்கள் என்னைக்காவது மனிதன் நலனுக்காக மனிதர்களுடைய அக்கறை கொண்டு ஏழை மக்கள் மீது விவசாயிகள் மீது சட்டம் கொண்டு என்னைக்காக கொண்டு வந்திருக்கிறானே? பதினஞ்சு லட்சம் போடுவோம் சொன்னானே, பதினஞ்சு லட்சம் போட முடியும். இன்னும் கார்பரேட் கம்பெனி அம்பானிட்டையும் அதானிட்டையும் கள்ளப்பணம் இருக்கு, போட்டுவானே? இந்த அரசாங்கம் செய்யுமா? செய்ய துணிவு இருக்கா? தைரியம் இருக்கா? நாட்டு மக்கள் பணம் தானே கொள்ளையடிச்சிருக்கிறான்ல, கருப்பு பணமாக இருக்குல்ல, என்னடா சொன்னீங்க? ஆட்சிக்கு வருவதற்காக எத்தனை பசப்பு வார்த்தைகள், எத்தனை எத்தனை போலி வாக்குறுதிகள், மக்களை கவர வேண்டும் என்பதற்காக என்னெல்லாம் சொன்னீங்க? உன்னையும் காணமே. மக்கள் தெருவுக்கு வந்து போராடிய போராட்டங்களை தவிர, இந்த அரசுக்கு எதிராக கொடி பிடிச்சதை தவிர என்னடா நாட்டுல நல்லது நடந்திருக்கு சொல்லு? உள்கட்டமைப்புல மேம்படுத்திருக்க, வேலை வாய்ப்பு திண்டாட்டம் குறைஞ்சிருக்க, மக்கள்கிட்ட பணப்புழக்கம் செழிச்சிருக்க, விவசாயிகள் எல்லாம் மாறி கட்டி எது வந்திருக்கு? இல்லையே. சரி, வராட்டும் பரவாயில்ல, யாராவது நிம்மதியா இருக்கிறானா? யாரையாவது நிம்மதியாக இருக்க விடுறாங்க? எல்லாரும் போராடுறாங்களா? படிச்சவன் போராடுறான், பட்டதாரியும் போராடுறான், வியாபாரியும் போராடுறான், விவசாயியும் போராடுறான், சிறுபான்மை மக்கள் போராடுறான், அரசு அதிகாரி போராடுறான். உண்மையா இல்லையா? நான் பேசுவதெல்லாம் ரெக்கார்டாக எல்லாம் பண்றான், எல்லா பக்கம் போராட்டம். இன்னைக்கு இந்தியா முழுவதும் போராட்டம். டெல்லியிலே உண்ணாவிரதம் இருந்த விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபடுறான். அங்க யூபிக்கும் டெல்லிக்குமான மிகப்பெரிய தேசிய நெடுஞ்சாலை பந்து செய்யப்பட்டிருக்கிறது. விவசாயி சொல்றான், நரேந்திர மோடியே எங்களை தப்பாக கணக்கு போடாத, ஏதோ ஒரு வாரம் நிப்போம், ரெண்டு வாரம் நிப்போம், மூன்று வாரம் நிப்போம், பனி தாங்கல, குளிர் தாங்கல, ஆட்டோமேட்டிக்கா டென்ட பிரிச்சுட்டு ஊருக்கு போயிருவோம்னு தப்பு கணக்கு போடாத சொல்லிட்டு சொல்றேன். அடுத்த கட்ட போராட்டம் என்ன தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக அலுவலகங்கள் முற்றுகையிடப்படும். நாங்களும் தான் எதிர்பார்க்கிறோம். வா, யாரெல்லாம் வாய்க்கு வக்கனையா பேசினாலோ, யாரெல்லாம் ஒரு சமூகத்தை எதிரியாக காமிச்சு தன்னை தன் வாக்கு வங்கியை வாங்கி சீட்ல உட்கார்ந்தானோ சந்திக்கணும்டா. உங்களை பாப்ப. இன்னைக்கு எத்தனை போராட்டம் இந்த மயிலாடுதுறை இந்த பகுதியில இந்த ஊர்ல இன்னைக்கு எத்தனை அமைப்புகள் போராடுறான். கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம், எஸ்சிபி ஒரு பக்கம், அந்த மீத்தேன் வாயு எதிர்க்கிற ஒரு பக்கம். போலீஸுக்கு யாரையா போய் பார்ப்பான்? யாருக்கு பாதுகாப்பு கொடுப்பான்? வேற வேலை இல்லையா? வேற ஜோலி இல்லையா? ஒட்டுமொத்த போலீஸையும் போராட்டக்காரர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதுக்கு தான், அதை தவிர ஒரு வேலை இல்லையே. அதான் பார்க்கிறோம், நாம வருத்தப்படுறோம். ஏன்? அவனு மனுஷன் தானே, அவனை எப்படி கொண்டு வந்து விட்டுருக்கியே? அவர்களுக்கும் உணர்வு இருக்கு. ஏன் அவன் வீட்டுல விவசாயம் இருப்பான்ல. அப்ப இந்த நரேந்திர மோடிக்கு எச்சரிக்கை மட்டுமல்ல, நம்ம மாநிலத்தை ஆளுத ஒரு ஜென்மம் எடப்பாடி அவர் பெருசாக பேசுகிறார். இந்த வேளாண் சட்டத்தால் என்ன தீமை யாராவது சொல்ல முடியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, இந்த வேளாண் சட்டத்தால் என்ன தீமை என்பதை மைக்கு முன்னால் நின்று பேசாதீங்க. உங்களுக்கு தௌஹீத் ஜமாத் சவால் விடுகிறது. வேளாண் சட்டத்தால் என்ன தீமை என்பதை தௌஹீத் ஜமாத்துல வந்து கேளு, அக்கா ஆணி வரை சொல்லி காட்டுறேன்.
ஏசி ரூமுக்குள்ள இருந்து கொண்டு மைக்க புடிச்சுக்கிட்டு யாருக்காக சொல்ல முடியுமா? யாரு இல்லையடா. எங்கட கேளு, இந்த கூட்டத்துல கேளு, இங்க போராடி கொண்டிருக்க விவசாயிட்ட கேளு, என்னப்பா பிரச்சனை, ஏன் போராடுற, என்ன உனக்கு கேட்கணும் இல்ல, அதுக்கு நீ ஒரு ஏற்பாடு பண்ணுவீங்களா, மக்களை ஒருங்கிணைப்பீங்களா, கருத்து கேட்ப கூட்டம் நடத்துறீங்களே, இவங்களெல்லாம் ஒன்னாக வச்சு எதுக்கு கேட்பீங்களா? எடப்பாடி ஒன்றை மறந்து விட்டார். என்ன தெரியுமா? எந்த சட்டத்தை, எந்த விவசாயிகளுக்கு எதிரான வேளாண் சட்டத்தை எடப்பாடி ஆதரிக்கின்றாரோ, இந்த வேளாண் சட்டத்தை எதிர்த்து பாஜகவோடு கூட்டணியில் இருந்த சிகா சிரோன்மணி அகாலிதளம் பஞ்சாப்ல வெளியேறான். அவனுக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன், நீங்க கூட்டணியில இல்ல, மத்திய மந்திரி சபையில உங்களுக்கு மந்திரி கிடையாது. ஆனா சிரோன்மணி அகாலிதளத்தினுடைய மந்திரி பாஜகவுடைய மந்திரி சபையில இருந்தார். செப்டம்பர் மாதம் சட்டம் இயற்றப்படும் பொழுது மிகப்பெரிய கொந்தளிப்பு. அந்த பெண் மந்திரி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கின்றார். ஹரியானாவிலே பாஜக ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சி சொல்லுகிறது, வேளாண் சட்டத்தை திரும்ப பெறவில்லை என்றால் நாங்கள் கூட்டணியை விட்டு விலகுவோம். சிவசேனா சொல்றானே, எல்லா கட்சியும் சொல்றானே, எடப்பாடி மட்டும் ஏன் சொல்ல மாட்டுக்காரு? எடப்பாடியுடைய எஜமான் நரேந்திர மோடி. அதான உண்மை. அவர்கள் காலை நக்கினால்தான் உங்கள் காலங்களை கழிக்க முடியும் என்றால் அதற்கு நீங்கள் விவசாயிகளை பலியாக்காதீர்கள் என்பதை எடப்பாடிக்கு சொல்றோம். உண்மையா இல்லையா? நீங்க முதலமைச்சராக இருக்க, ஆட்சியில இருக்க, அவனை ஏத்து பேசினா உங்களுக்கு பிரச்சனை வரும் பயந்து போய் விவசாயிகளை பாதிக்கப்பட செய்றீங்களே, விவசாயிக்கு குரல் கொடுக்க மறுக்கின்றீர்களே. அப்ப குரல் கொடுப்போம் எல்லாம் ஒண்ணும் தெரியாதவனா? அப்படி அப்படி ஒண்ணும் தெரியாதவனாக இருந்தா எல்லாரையும் முட்டாள் சொல்றியா? பாவிகளை கொஞ்சம் கூட இரக்கம் இல்லை, சிந்தனை இல்லை, அக்கறை இல்லை, பொதுநலை இல்லை. யாரா நீங்க பகைக்கீங்க? நான் கேட்கிறேன், எல்லா மக்களும் ஸ்ட்ரைக் பண்றான்ல, வியாபாரி கடையப்படுத்துவான், அரசு அதிகாரிகள் ஸ்ட்ரைக் பண்ணுவான், எல்லாரும் ஸ்ட்ரைக் பண்றான்ல. விவசாயிகள், இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் புரிந்து கொள்ளுங்க, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒரு மாத காலத்திற்கு எந்த விவசாயத்தையும் செய்ய மாட்டோம் என்று அவர்கள் வேலை நிறுத்தம் செய்தால் நரேந்திர மோடி என்னத்தை சாப்பிடுவார்? அமித்ஷா என்னத்தை சாப்பிடுவார்? எடப்பாடி பழனிசாமி என்னத்தை சாப்பிடுவார்? அறிவு வேண்டாம, சிந்தனை வேண்டாம? ஆனா ஸ்ட்ரைக் பண்ண மாட்டேங்கானே, அப்படி செய்யக்கூடாதுங்கானே, அதை உணர்வு பூர்வமா பார்க்கிறானே. எனக்கு லாபமோ நஷ்டமோ நாலு வரையும் உழைப்புல சாப்பிடணும்னு விவசாயி நினைக்கானே.
பாவிகளா, இதெல்லாம் விட கொடுமை என்ன தெரியுமா? அந்த சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று சொல்லி கடும் குளிரில போராடி கொண்டிருக்க விவசாயி, இந்த ரெண்டு பியூஷ் கோயல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மத்திய மந்திரி, பிரக்யா தாகூர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பொம்பளை தரங்கட்டவ, குண்டு வெடிப்புல கைது பண்ணப்பட்டவ, இன்னைக்கு பேட்டி கொடுக்கிற விவசாயிகள் அனைவரும் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், டெல்லியில போராடக்கூடிய முறை தீவிரவாதி என்று இந்த நாக்கு மேல பல்ல போட்டு பேசுகின்றீர்களே, நான் கேட்கிறேன், இந்த பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளும் உணவு உற்பத்தியை நிறுத்திவிட்டால் அட நீ என்ன, நான் எப்படி கேட்கறது? பொதுமன்றத்தில் வெட்க வேண்டாம், மான வேண்டாம், ரோச வேண்டாம், சிந்தனை வேண்டாம். போராடுறவன் பூரா தீவிரவாதி, போராடுறவன் பூரா பாகிஸ்தான் வாரன், போராடுறவன் பூரா சீனாக்காரன். ஆமாடா, நாங்கள் உங்களை எதிர்த்து போராடினால் தீவிரவாதி என்ற பட்டம் தான் எங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னால் நாங்கள் தீவிரவாதிகள் தான். வாழ எந்த மாற்று கருத்து? உன்னை ஏத்து போராடினா தீவிரவாதியா? நாட்டு நலன் அக்கறை இல்லாதவன? அட ஏன் நலன் என்னடாச்சு? அம்பானி நலனை பத்தி பேசுறியே, அதானி நலனை பத்தி பேசுறியே, என்னோட நலன் என்னாச்சு? விவசாயியோட நலன் என்னாச்சு? அதுக்காக போராடுறோம், அதுக்காக களங்கான்றோம். இன்னும் இந்த போராட்டங்கள் இன்னும் தொடரும். விவசாயி தெளிவாக இருக்கிறான். அரசு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுகிறது. விவசாயிகள் சொல்ற மாட்டோம், என்ன பேச வேண்டி இருக்கு? பேசி பேசி கிழிக்க வேண்டிய என்ன இருக்கு? சட்டத்தை வாபஸ் பெறடா, நாங்கள் கலைந்து செல்கிறோம் சொல்கின்றார்களே, அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக நாங்களும் களம் நிற்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த சட்டம் வாபஸ் பெற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த சட்டம் வாபஸ் பெறும் வரை போராடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதானிக்கும் அம்பானிக்குமான நரேந்திர மோடியை இந்த ஆட்சியை விட்டு விரட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். அத்தகைய உறுதி பூண்டவர்களாக, அத்தகைய கொள்கை சிந்தன் சிங்கங்களாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் இந்த அநியாயக்கார அக்கிரமக்கார ஆட்சிக்கு எதிராக போராடக்கூடிய எல்லா வல்லமை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன்.
மகத்துவம்.